என்ன உம்முன்னு இருக்கமா?
நான் என்னமா உம்முன்னு இருக்கிறேன். டெய்லி எடுத்து வைக்காம மழையில உணங்காம டெய்லி எடுத்து வச்சிருந்தா இம்புடு துணி இங்க இருங்க, எம்புடு துணி பாருங்க, இம்புடு துணி இருக்காதா?
இங்க பாருங்க, ஏங்க இந்த மழை அப்படி மடிச்சு இந்த வரம் யாருக்கு கிடைக்கும்?
வரத்துக்கெல்லாம் நான் சொல்லல, இத உயர இவ்வளவு உயர இந்த இவ்வளவு குள்ளமான பொண்டாட்டி யாருக்கு கிடைக்கும் அப்படின்னு வேணா பாடிக்கிற வேண்டியது.
சில இல்ல, நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த மாதிரி புருஷன் கிடைக்க போய் நீ மச்சம் பட்டுக்கிட்டடேன்னு. இன்னொருத்தவங்க சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஒரு இளிச்சவாய் இருக்க போய் ஓம் போல ஓடிக்கிட்டு இருக்குடின்னு.
இழுச்ச வாயன் அதுக்கெல்லாம் வேலையே கிடையாது. நான் என்ன சொல்றேன்னா, வீட்டுல 1008 வேலை இருக்கு. காலையில எந்திரிச்சு என்னென்ன வேலை பாக்குறாங்கன்றது நமக்கு நல்லா தெரியும் கண்டிப்பா. ஓகேவா? இது ஒரு சின்ன இது அன்னன்னைக்கு மடிச்சிருந்தா 4 நாள் துணியோட போயிருக்குங்க. மழைனால காயாம கடந்து போச்சு. அப்படியே வீடு மொத்தம் துணியா கடந்து பார்க்கவே ஒரு மாதிரியா இருந்துச்சு. எல்லாத்தையும் எடுத்து இன்னும் இன்னைக்கு உள்ள துணி ட்ரையர்ல கிடக்குது, அதை எடுத்து இன்னும் காய போட செய்யணும். ஓகேவா? எல்லாரும் இந்த இதுல கேட்டிருந்தீங்க, இதுல போகும்போது குச்சி குச்சியா தெரிஞ்சிச்சே என்னன்னு நீங்க வீடியோல கேட்டிருந்தீங்க, அதை காமிச்சு விடுமா?
மாஞ்செடி மானு மாங்காய் கொட்டை கீழே விழுந்து அம்புட்டு முளைச்சு போய் கிடக்குதுங்க.
மான் வெள்ளம் மான் மாங்காய் மாங்காய் அங்க இருங்க, அதை கேட்டிருந்தாங்க. அது என்ன அப்படி குத்து குத்தா காளானான்னு கேட்டிருந்தாங்க. அது காளான் இல்லைங்க, எப்படி செடி வளர்ந்து கிடக்கு பாருங்க.
அம்புட்டு மாஞ்செடி தான், தெரியுதா?
ஆனா சாந்தாவுக்கும் இந்த மாதிரி ஒரு இது இருக்குது. என்னன்னு கேட்டாக்க, சாந்தா ஏதாச்சும் தின்னுட்டு வளராது, அதாவது தின்னுட்டு ஏதாச்சும் மாமரமோ என்னவோ ஒரு பேசம் போட்டோ என்ன தூக்கி போட்டு அது அப்படியே வளர்ந்துரும்.
நட்டு வச்சா வளராது, தூக்கி போட்டா அது வளர்ந்துரும். அப்படி வாங்கிட்டு வாங்க வெய்யு, ஒண்ணுமே தெரியல. அப்படி தூக்கி போட்டதான் இந்த இஞ்சி, அப்படி தூக்கி போட்டதான் இந்த வெண்டைக்காய்.
அந்த வெண்டைக்காய் வேணாம்னு சொல்லிட்டு செடியா வளர்ந்ததுக்கு அப்புறம் நான் எடுத்து வச்சேன்.
ஆமா, வெண்டைக்காய் நான் பின்னாடி இந்த பக்கத்து அங்கிட்டு தூக்கி போட்டேங்க, அது வளர்ந்துருச்சுங்க.
சண்டைக்கு வராது, சண்டைக்கு வராது, கரெக்டு தான்.
வளர்ந்ததை கொண்டாந்து வச்சாருங்க.
ஆமா, அதை வளர்ந்ததை நான் என்ன பண்ணேன்னா, அங்கேயே வளர்ந்துருந்துச்சு. அன்னைக்கு சேச்சி பார்த்து என்ன சொன்னாங்கன்னா, இங்க அன்வர்க்காவோட இங்க கண்ணுக்குட்டி கட்டியிருந்தாங்க. அது இங்கிட்ட இங்கிட்டு கயிறுல இழுக்கும் போது தட்டி விட்டுருச்சு. அப்ப தட்டினோன்னு என்ன வெண்டை செடி மாதிரி இருக்கு, உடச்சிருச்சேன்னு வந்து பார்த்தப்பதான் வெண்டை செடி. அதை எடுத்து இதுல வச்சோன்னு இது நல்லா தளைஞ்சுக்கிச்சு.
அதுக்கு
இப்போ
பேரு தான் சொல்லுவாங்க, ஒதுக்குன குப்பை தான் கோபுரம் ஆகும்னு. ஐயோ முடியல, ரொம்ப பார்த்து கால் இடிச்சிருச்சா?
முடியலடா சாமி, காலில் அடிக்கல, முடியலடா சாமி.
இடிச்சாலும் இப்ப சொல்றதுல கொஞ்சம் நேரம் சென்று சொல்லுறது என்ன?
வீடியோ ஆஃப் பண்ணதுக்கு அப்புறம் சொல்றேன்.
அல்ல விட.
வீடியோ நீ விழுந்துடாதம்மா என்னைய சொல்லிவிட்டு. மழை போகவே இல்லையான்னு கேக்குறீங்க. மழை போச்சுன்னா போச்சுன்னு சொல்றதுக்கு எங்களுக்கு என்னங்க, சும்மா இருக்கிறது இந்த வர்ண பகவானே கொஞ்ச நேரம் கொஞ்சம்.
இப்ப பாத்தீங்களா காலையில இங்க இருங்க, இப்பவும் தெரியுதா உங்களுக்கு? சாட்டல் மழை பேஞ்சுக்கிட்டு இருக்கு, தெரியுதா தெரியலையா? தெரியுதா என்னமோ தெரியல, ஆனா மழை பேஞ்சுக்கிட்டு தான் இருக்கு.
இந்த வர்ண பகவான் கிட்ட கேட்கறது ஒன்னே ஒண்ணுதான், போ இந்த வருஷத்துக்கான மழையெல்லாம் பேஞ்சு வந்துருச்சு, இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் அடக்கி வாசிங்க வர்ண பகவானே.
இல்ல இன்னும் முடியல, மழை காலம் இன்னும் இருக்குது.
இன்னும் இருக்குதா?
ஆமா,
போச்சா? இன்னும் மரணம் இன்னும் ஓணம் முடிகிற வரைக்கும் இருக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க.
இந்த நான் உங்களுக்கு தெளிவா கேட்கணுங்கிறதுக்காகவே கொஞ்சம் மழை ஸ்ட்ராங் ஆகுது, தெரிகிறதா?
வந்துருச்சு, அடுத்த மழை வந்துருச்சு. இல்ல வர்ண பகவானை கூப்பிட்டோம்ல, அவர் வந்துட்டார், இங்கதான் இருக்கிறேன்.
நீ என்னடா சொல்றது? நீ சொல்லி நான் கேட்கணும்னு அவசியம் இல்லை.
அத நீ யாரா சொல்லி நீ சொல்லி நான் கேட்கறது, நான் சொல்றதான்டா நீ கேட்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாருன்னு நான் நினைக்கிறேன்.
அப்புறம் நிறைய பேர் குடியார காமெடி எடுங்கங்கிறீங்க, சில பேர் எடுக்க வேண்டாங்கிறீங்க. அப்புறம் கரகாட்டக்காரி.
எந்த காமெடியா இருந்தாலும் எடுக்கிறத காமெடியா மட்டும் பாருங்கன்றதான். ஏன்னா இன்னும் அந்த மழை வந்துருச்சா இன்னும் நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை போக முடியாது. அப்ப நாளைக்கும் லைவ் எல்லாம் முடிச்சுட்டு திங்கக்கிழமையில நம்ம வியாபாரத்துக்கு போகும்போது
இப்போ சிம்பாலிக்கா இப்பவே போட்டாருங்க, நங்கூரத்தை போட்டாருங்க.
ஞாயிற்றுக்கிழமை எப்போ போக மாட்டோம்லம்மா.
ஆமா, ஏன்னா வாரம் முச்சோடு போய்கிட்டு இருந்தோம், அதனால ஞாயிற்றுக்கிழமை ஆனா போறது இல்ல. ஐயோ ஐயோ, இந்த வந்துருச்சாருங்க,
அந்த மாதிரி ஞாயிற்றுக்கிழமை நாங்க போகல.
இந்த வந்துட்டு பாருங்க.
திங்கக்கிழமையில இருந்து இங்கிட்டு காமிமா, மழை வருது தெரியுது, நீ மழைய மழைய காமிச்சுக்கிட்டு இருக்க, என்னையும் கொஞ்ச நேரம் காமி. அப்ப திங்கக்கிழமையில இருந்து நம்ம வியாபாரத்துக்கு போகும்போது கண்டிப்பா வீடியோவும் எடுக்கணும். வீடியோவும் எடுத்து முடிச்சுட்டு வியாபாரத்துக்கு போய் வியாபாரத்து வீடியோ காலையில எந்திரிச்சு இவங்க இவங்க வேலையை பார்த்துட்டு சமையல் வேலையை பார்த்து அதே ஒரு சேனல் எடுத்துருவாங்க. அந்த ஒரு மைண்ட் தாட்ல தான் இருக்கிறோம். பாப்போம் எப்படியாச்சும் ஒரு நாள் முடிச்சுட்டு.
சமையலை பாக்குறதுக்கு எடுக்கலாம் ஆளுக, உங்க அரட்டையை பார்க்கத்தே இருக்கிறாங்க. அதுதான் நிஜ.
அப்ப தினம் காலையில நேரத்துல நேரத்துல எந்திரிக்கணுமா?
எந்திரிச்சா நல்லது. ஆமா, எந்திரிச்சா உங்க அரட்டையோட வீடியோ போகும். இல்லைன்னா 16,000 வீசி 20,000 வீசோட நின்னுக்கிறோம்.
சரி சரி சரி, வருவோம் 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 வருவோம். என்ன பண்றது, ஊர்ல வீட்டை வேற கட்டிவிட்டோம், கடன் கப்பி வேற நிறைய வாங்கி விட்டோம்லங்க. எல்லாம் நம்ம பார்த்து தான் ஆகணும்.
ஆமா, அதாவது இது வரைக்கும் கடை வாங்கலையாக்கான்னு கேட்டா, இது வரைக்கும், அதாவது இன்றைய பொழுது வரைக்கும் நம்ம நகை மட்டும்தான் அடகு வச்சிருக்கோங்க.
ஓகேவா? சரி சரி. ஆமா, இன்னும் கடன் பணமா யாருக்கிட்டையும் நம்ம கடனே வாங்கவே இல்லை. நம்ம நகையை தான் அடகு வச்சிருக்கிறோம்.
அதுக்கு அங்க வீட்டு வேலை முக்காவாசி முடியல.
இல்ல இல்ல, பேஸ்மெண்ட் தான் முடிஞ்சிருக்குது.
அந்த
நான் அடுத்த கட்டத்துக்கே நம்ம ஊர்ல போய் ஒருத்தவங்க நம்ம பணம் வாங்க போறோம். பணம் வாங்கி அதுக்கு அடுத்த கட்டம் வரைக்கும் தான் அடுத்த கட்டமா தான் மேலே ஏற போகுது. ஒண்ணு. இன்னொன்னு, நேற்று லைவ்ல இருக்கும்போது ஏதோ ஒரு பார்சல் வந்துருந்துச்சு, அது என்னன்னு காமிக்கவே இல்லை. நிறைய பேர் நினைச்சுக்கிட்டே இருந்திருப்பீங்க, யாரும் இது வரைக்கும் கேட்கல. ஆனா நினைச்சிருப்பீங்க லைவ்ல வந்தவங்க ஒரு கொரியர் வந்துச்சு, அது யாரு என்னன்னு நம்ம கிட்ட காமிக்கவே இல்லைன்னு சத்தம் இல்லாம அமுக்கி வச்சுக்கிட்டாங்களோ அப்படின்லாம் நினைக்காதீங்க. இந்த வீடியோல அப்ப நம்ம பாத்துருவோம்.
அப்புறம் ஊருக்கு நாங்க வரவா வரவான்னு கேட்குறோம், நீங்க பதிலே பேச மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க கேட்டதுக்கு அவங்களுக்கு கீழே போய் ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, அது எப்படிங்க நீங்க பார்சல் அனுப்புனா வாங்கிக்குவாங்க, அவங்க வீட்டுக்கு போறேன்னு சொன்னா எப்படி வாங்கிக்குவாங்க, அந்த மாதிரி கேள்விகளுக்கெல்லாம் அவங்க பதில் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஓ அச்சோய்,
நம்ம வீட்டுக்கு வந்த உறவுகளுக்கு தெரியும்,
அன்னைக்கு ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. நாங்க அந்த பக்கத்துல இருக்க தாளூர் அப்படின்னு சொல்லி சொன்னோம் பாத்தீங்களா? அவங்க இதுல வர முடியாம இதுல வந்து அங்கே நின்னுக்கிட்டு இந்த சேர் எடுத்து போட்டு அதுல மிதிச்சு கீழே இறங்கி அவங்களுக்கு தெரியும், இங்க வந்தவங்களுக்கு தெரியும் இங்க எப்படி இந்த நிலைமையில நம்ம வீடு கிடக்குது அப்படின்றது நல்லாவே தெரியும். இந்த நொச நொச மலையில நாங்க தான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம்னா நீங்களும் வந்து வரும்போதே சகதி கிகதியமா மிதிச்சுக்கிட்டு வந்து தேவையில்லாம அட்டை கட்ட கடியெல்லாம் வாங்கிட்டு இருக்க வேண்டாமேன்ற காரணத்துக்காக தான் சொன்னோம். அது இல்லாம எத்தனையோ உறவுகள் இங்க மெசேஜ் அனுப்புறவங்க இருக்கிறாங்க. நேரா இங்க டவுன்ல நிக்கிறவங்க, சிங்கம்புணரி டவுன்ல நிக்கிறோம், இந்த இடத்துக்கிட்ட நிக்கிறோம், வந்து பார்க்க முடியுமான்னு கேட்டா மெசேஜை பார்த்து அடுத்த செகண்டே அவங்களுக்கு ரிப்ளை பண்ணிட்டு நாங்க போய் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம்.
பார்த்துட்டு வந்துருவோம். அவங்களும் அவங்களோட ஒரு காப்பி சாப்பிட்டுட்டு அவங்களும் அப்படியே போயிடுவாங்க, நாங்களும் இப்படியே வந்துருவோம்.
அது பாக்குற உறவுகளுக்குமே தெரியும். அப்படி அந்த உறவுகளுக்கு நல்லாவே தெரியும்.
அப்படி நிறைய உறவுகள் எங்களுக்கு பத்தேரி டவுன்ல வந்துட்டு கூப்பிடுற உறவுகள் இருக்காங்க. அவங்கள்ட்ட நாங்களும் போய் அவங்கள டவுன்லேயே வச்சு பார்த்து.
ஏங்க எங்களை மதிச்சு நாங்க ஒரு மனுஷங்கன்னு எங்களை மதிச்சு எங்களை மதிக்கிற எங்களுக்கு செய்யற உறவுகள் மட்டும் இல்லை, செய்யாத உறவுகளையுமே நாங்க மதிச்சு தான் நாங்க பார்த்து பேசிக்கிட்டு இருக்கோம். ஓகேவா? எங்களை பார்க்குற எல்லாருமே எங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்க கிடையாது, அதுதான் உண்மை. பண்பு அள்ளி கொடுக்குறாங்க, பாசத்தை அள்ளி கொடுக்குறாங்க. பணமாவோ அது இதுவுமே எதுவுமே சேர்க்கல. எங்களுக்கு பிடிச்சவங்க தட்ட மாட்டாம எங்களுக்கு கொடுக்கும்போது நாங்க அதை வாங்கிக்கத்தான் வேணுமா இருக்கு. ஏற்கனவே நாங்க நிறைய இடத்துல சொல்லியிருக்கிறோம், எங்களுக்கு எதுவும் அன்பளிப்பு அனுப்பாதீங்க, உங்க அன்பை மட்டும் கொடுங்க, உங்க அன்பை அப்படியே நீங்க பாக்குற அந்த வீடியோ பாக்குற பார்வையிலே வச்சுக்கோங்கன்னு தான் நம்ம சொல்றோம்.
இன்னொரு விஷயம் ஒண்ணு தெரியுமா, நான் அங்கிட்டு வந்துக்கிறேன், எப்படிங்க பிடிச்சுக்கோங்க.
பாப்பா.
அதாவது இன்னொரு விஷயம் உங்களுக்கு தெரியுமா? இப்ப எங்களுக்கு ஒரு அன்பளிப்பு வந்துச்சுன்னு வைங்க, அதை நாங்க பிரிச்சு போடவே இல்லைன்னா எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது.
சொல்லுமா, தெரிஞ்சுக்கிறேன். வாங்கி வாங்கி நாங்க பாட்டி வீட்டுக்கு வச்சிருக்கோம்.
வாங்கி வாங்கி உள்ள வச்சுக்கலாம்.
என்னம்மா முகத்துல என்ன அடிச்ச பாருங்க, கொண்டா வாங்கிட்டேன். என்ன தேய்ச்சிட்டு வந்தியா? நான் இப்படி பிடிச்சுக்கிறேன், நான் பிடிச்சுக்கிறேன்.
இல்லடி, அப்படித்தான் தெரியுது.
ம் ம் ஆ சொல்லு.
ஏன் அப்படி தூரமா தள்ளி போறீங்க? இப்பவும் ஒன்னா தானே தெரியுறா? கேளுங்க.
ம் ம்
இப்ப நாங்களே பிரிச்சு வச்சுக்கிட்டோம்னா அது எங்களோட போயிரும், அதுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனா அப்படி இருந்தும் நாங்க பிரிச்சு காமிக்கிறோம்னா நம்ம உறவு நல்ல
எங்களுக்கு அனுப்புன அந்த உறவினுடைய நல்ல உள்ளம் உங்களுக்கும் தெரியணும் அப்படின்ற காரணத்துக்காக தான். ஓகேவா?
அதுவும் இல்லாம எங்களுக்கு அனுப்புற யாருமே நீங்க காமிக்காதீங்கன்னு தான் சொல்றாங்க. நாங்க தான் அவங்கள பிரெயின் வாஷ் பண்றோம்.
இன்னைக்கு
இல்ல நான் காமிப்பேன் அப்படின்னு சொல்றேன். அதுவும் இல்லாம நிறைய பேர் அட்ரஸ் கேட்டு நாங்க அட்ரஸ் கொடுக்கவே கிடையாது. அதுதான் சத்தியமான உண்மை.
அது மெசேஜ் பண்ற இது வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உறவுகளுக்குமே தெரியும்.
இது நிறைய பேருக்கு தெரியும். எத்தனை பேர் எங்கள்கிட்ட பகையாளி ஆயிருக்காங்க தெரியுமா?
ம் ம் நீங்க போங்க, அட்ரஸ் கொடுக்க மாட்டேன்றீங்க, ஏதோ எங்க பாசத்தை நாங்க பண்ணன்றோம், ஒரு ஃபோன் நம்பர் கொடுக்க மாட்டேன்றீங்க, அட்ரஸ் கொடுக்க மாட்டேன்றீங்க, நாங்க ஏதாச்சும் அனுப்பணும்னு நினைச்சான்னு எத்தனையோ உறவுகள்.
எத்தனை பேர் எங்களை திட்டியிருக்காங்க தெரியுமா?
கண்டிப்பா அப்படி உறவுகள் நிறைய பேர் இருப்பீங்க. கண்டிப்பா அந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஆமா அது உண்மைதான் அப்படி ஒரு கமெண்ட்ல போடுங்க. ஓகேவா?
ஆமா.
பாப்போம்.
அப்ப எல்லாரோட கமாண்டே கிரீன் ஷர்ட் எடுத்து எடுத்து நான் அப்படி காமிக்கலான்னு பார்த்தா எனக்கு இவ்வளோ போனது. இப்ப ரெண்டே அமுக்குனா சுவிட்ச் ஆஃப் ஆயிருது போனு. இப்படி எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நான் எடுத்து எடுத்து விட்டுருவேன். ஏன்னா நான் தான் அந்த மாதிரி கமெண்ட்கள் எல்லாம் படிக்கிறேன். அப்புறம் நிறைய பேர் பேடு கமெண்ட் எல்லாம் டெலீட் பண்ணிடுறீங்க. ஆமா, அதை புடிச்சுக்கிட்டு தொத்திக்கிட்டு வந்துகிட்டே இருப்பீங்க. இது எதுக்குன்னு நான் டெலீட் பண்ணி விட்டுறேன். உண்மைதான் அது.
நல்லதை வச்சுக்குவோங்க, கெட்டதை தள்ளி விட்டுருவோம். அந்த மாதிரி தான்.
அதாவது நல்லது கெட்டது எல்லாம் சொல்லக்கூடிய கருத்து உங்களுக்கு இருக்கு. உங்க கருத்தை நீங்க சொல்லிட்டு போங்க. எங்களோட விருப்பம் அதை என்ன பண்ணணுங்கிறது எங்களோட தாட்டு. அதனால நாங்க அதை செஞ்சிடறோம். ஓகேங்களா? ஏன்னா அதை மத்தவங்க படிக்கும்போது எங்க உறவுகளானவங்களுக்கு சங்கடம் வரக்கூடாதுங்கிறதுக்காக நான் டெலீட் பண்ணிடுவேன்.
கண்டிப்பா அதுக்காகத்தான்.
ஓகேங்களா?
ம்
அதுதான். வேற என்ன, இன்னொருத்தவங்க அந்த டெலீட் பேடு கமெண்ட் போடுறவங்க ஐடியில போய் பார்த்தா அவங்க போட்ட கமெண்ட் எல்லாமே பேடு கமெண்டா தான் இருக்கும்.
வேற என்ன? 100 கமெண்ட் போட்டிருந்தாலும் 100மே நம்மளை ஏதாச்சும் திட்டி தான் போட்டிருப்பாங்க.
பேடு அதாவது 1 2 அவங்க நல்ல கமெண்ட் போட்டுட்டு பாக்கி எல்லாம் பேடு கமெண்ட் போட்டிருந்தா கூட நான் வச்சிருந்திருப்பேன். ஆனா அவங்க போட்டிருந்த கமெண்ட் எல்லாம் பார்த்தா ஓ மொஹரைய பாரு, ஓ 9 10 15 10, அவங்களெல்லாம் உங்களை யாருன்னு தெரியுமா உங்களுக்கெல்லாம்?
ஐயோ,
அவங்களெல்லாம் அவங்கள்ட்ட எல்லாம் நீங்க ஆசீர்வாதம் வாங்கவே பெருத்து வச்சிருக்கணும். ஏன்னா பெருமைப்பட்டிருக்கணும் நம்ம. அந்த மாதிரி அவங்க ஆசீர்வாதம் பண்ணா நம்ம நல்லா இருப்போம். என்னையவே நீங்க அப்படி சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்ப நான் ஆசீர்வாதம் பண்ணாலும் நீங்க நல்லா இருப்பீங்கன்னு வச்சுக்கோங்க. நான் 9ன்னே என்னை சொல்லியிருக்கீங்க, இருந்துட்டு போறேன். அதை நான் பெருமையா நினைச்சுக்கிருவேன். நான் 10 9ஆன்னு என் புருஷனுக்கு தெரிஞ்சா போதும். என்ன
இதெல்லாம் அவங்க சொல்றவங்க சொல்லட்டுமா, இதை எதுக்கு நம்ம பேசிக்கிட்டு?
இதை மட்டும் சொல்ல கிடையாது. அப்ப அப்படி சரி எப்படி சொல்லியிருக்காங்களே, யார் இவங்க, எதுக்கு இப்பதானே வந்திருக்காங்கன்னு பார்த்தா ஒரு 54 கமெண்ட் போட்டிருக்காங்க. 54 கமெண்ட்டுமே நம்மளை கழுவிதான் ஊத்திருக்காங்க. சரின்னு அவங்கள பார்த்தோம்னா ப்ளாக் பண்ணியிருக்காங்க. வேற உங்க ஐடிக்கு கீழே போய் இப்ப நீங்க ஒரு கமெண்ட் போட்டீங்கன்னா அந்த கமெண்ட்டுக்கு கீழே போய் கமெண்ட் போடுறீங்க.
அந்த கமெண்ட்டுக்கு கீழே போய் கமெண்ட் போடலாம், போட முடியாது.
ஏன்னா அவங்களால நேர் கமெண்ட் நமக்கு போட முடியல அவங்களால.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால ஒவ்வொருத்தவங்க கமெண்ட்டுக்கு கீழே போட்டிருக்கவங்க எல்லாருமே பேடு கமெண்ட்டுக்கு ரிப்ளை கொடுக்குறவங்களா இருக்காங்க. அதனால நான் அதை டெலீட் பண்றேன், மற்றபடி ஒன்றும் கிடையாது. ஓகேங்களா?
Okay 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 okay.
நல்ல கமெண்ட் போடுற எல்லாரையுமே நீங்க சொல்ற கருத்துக்களை நாங்க ஏத்துக்கிறோம்.
ஓகே, மழை சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்கு. நாங்கள் உள்ள போய் இந்த கவரை என்ன வந்துச்சுன்னு கவரை பிரிச்சுக்கிட்டு நம்ம அதை பேசுவோம்.
பிரிச்சிருவோம்.
ஓகேவா? நானும் அதுக்குள்ள இந்த இதை காய போட்டுட்டு வந்துடுறேன். ஓகேவா? இதை எடுத்து உள்ள வைக்கிறியாமா?
ஹாய், டக்கு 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 டக்குன்னு நம்ம வந்த வேலையை பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். ஓகேவா? இந்த பக்கம் நம்ம பிளர் அடிச்ச மாதிரி இருக்குது, லைட்டை பிடிக்கணுமா?
ஒண்ணும் இல்லடி தங்க.
கரெக்டா இருக்கா?
இந்தாங்க, இப்படி கூட வச்சுக்கோங்க. வாங்க, நாங்க இந்த பாடாப்படுத்துவோம் இந்த போன
ஓகே ஓகே. இந்த பாடம் நாங்க பாடுறது பட்டாது, உங்களையும் சேர்த்து இந்த பாடாங்க படுத்துவோம்.
எப்ப ஒரு பக்கெட்டு வச்சுட்டு போகணும் சொல்லுங்கப்பா அப்படிங்க புரிய.
ஆமா அப்படின்னு சொல்லி என்னடா இன்னைக்கு வெறும் அரட்டை வீடியோலயே நீங்க 3 சேனல்லையும் வச்சு ஓட்டிட்டீங்களே அப்படின்னு நீங்க சொல்றது உங்க மனசுக்குள்ள பேசுறதெல்லாம் இங்க எங்களுக்கு கேப்சர் ஆகுது.
இல்ல எல்லாரும் அப்படி நினைக்க மாட்டாங்க. இதுலயும் வந்துருச்சுன்னு பாக்குறவங்க இருக்கீங்க.
ஓ
சில பேர் என்ன பண்ணுவீங்க, நானும் ஏலக்காய் வாயில போட்டிருக்கேன், அதே பார்த்தாரு.
அதானே என்ன என் பாக்கெட்ல இருக்குது ஏலக்கா, நான் போடல.
இல்ல இப்ப என்ன பண்ணேன்னா, அந்த மோதிரத்தை எடுத்து போட போனேன்னா அதுல ஒரு ஏலக்காய் மாட்டிக்கிச்சு. சரி அதையும் கீழே போடுவானேன்னு வாயில போட்டேன். அட பிச்சைக்காரி, என்னைய பத்திட்டு இல்ல நிறைய பேர் திட்டுவீங்க, திட்டுறவங்க திட்டுங்க போங்க கிட்டு எடுங்க.
ரைட் ரைட் ரைட். நான் எதுக்கு சொல்லிக்கிட்டு அந்த ஓகே. அப்புறம் இது வந்து யார் என்னன்னா அவங்க வந்து பேர் இந்த பக்கம் இருக்குது, ஆனா பேரை படிக்க வேண்டாம், என் பேரை தயவு செஞ்சு சொல்ல வேண்டாம் அப்படின்னா, நான் வந்து இந்த மாதிரி நீ வந்து தயவு செஞ்சு அனுப்ப வேண்டாம், அனுப்புனா உங்ககிட்ட நான் பேசவே மாட்டேன் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அவங்க என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னு கேட்டாக்க, இதை நான் வாங்கலாட்டி நான் உன் கூட பேசவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி ரைட்டு, இது யாருன்னு ஃபர்ஸ்ட் சொல்லிக்கிறேன். அதாவது நம்ம சப்ஸ்கிரைபரா வந்து உறவாக மாறி, உறவு வந்து ஒரு நண்பராக மாறி இப்பவும் நம்ம கிட்ட ஒரு நல்ல ஒரு நட்புல இருக்கக்கூடிய ஒருத்தவங்க தான் இந்த பார்சல் அனுப்பி வச்சிருக்கிறாங்க. அவங்க என்ன அனுப்பியிருக்காங்கன்னு இது வரைக்கும் தெரியாது. பார்சல் இன்னும் உங்க முன்னாடி தான் வாங்கினே, பிரிக்கவே இல்லை, உங்களுக்கே நல்லாவே தெரியும். அந்த பார்சல் நம்ம பிரிச்சிருவோம், ஓகேவா? என்ன இருக்கு என்ன ஏதுன்றது தெரியாது. இதை நான் எதுக்கு சொல்றேன்னா, கண்டிப்பாக என் பேரை சொல்லக்கூடாதுன்றது அவங்களுடைய ஒரு வேண்டுகோளாகவே இருந்துச்சு. அதனாலதான் சரி அவங்க சொல்லி
பார்சலையுமே பிரிக்க கூட அவங்க வீடியோல பிரிக்க வேண்டாம்னு தான் சொன்னாங்க. ஆனா நாங்க ஒரு முடிவு பண்ணியிருக்கோமே, நமக்கு ஒரு குண்டூசி வந்தா கூட பிரிச்சுதான் ஆகும்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கோம் பாத்தீங்களா? அதனால நாங்க பிரிச்சுக்கிட்டு இருக்கோம்.
கண்டிப்பா கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகேங்களா? நம்ம செய்யறத கூட வெளியில சொல்றோமோ இல்லையா அது ரெண்டாவது விஷயம். ஆனா நமக்கு என்ன வந்தாலும் நம்ம சொல்லியே ஆகணுங்கிறது எங்களோட ஒரு ஒரு குறிக்கோளாவே எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க.
ஆமா, வாழ்க்கையின் குறிக்கோள் அப்படின்னு சொல்லி சொல்ல வேண்டியது.
நம்ம ஆமா, அதான் நான் முறுக்கு மிட்டாய் வாங்கி நம்மளை பார்க்க வந்த உறவுகள் ஒரு முறுக்கு வாங்கிட்டு வந்தா கூட நான் அதை உங்கள்கிட்ட காமிச்சிடறேன். அதான் காரணம்.
என்னது இது? உள்ளுக்குள்ள கிஃப்ட்டுக்குள்ள கிஃப்ட். இங்க கிஃப்ட். இங்க பாருங்க, இப்படி மடிச்சு கொடுத்துருக்காங்க.
அட்ரஸ் இருக்க போகுது.
அட்ரஸ் இல்லம்மா, அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. Right, okay
என்ன என் வீட்டுக்காருக்கு பிறந்த நாள் வந்ததும் வந்துச்சு, ஒரே கிஃப்ட் மழை தான் போ. ஒரு மாசத்துக்கு முன்னாடில இருந்து கிஃப்ட் மழை தான்.
okay okay.
Right right, நல்லது நல்லது.
நல்லது நல்லது. உனக்கு வந்து வரத்தனமா சொல்லிச்சு.
இல்ல இல்ல, நான் அதெல்லாம் எதுவுமே சொல்லல. யாருக்கு வந்தா என்ன, அனுப்புற உள்ளத்துக்கு நன்றி, அவ்வளவுதான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
கத்திரிக்கோள் வேணுமா தங்கம்?
கத்திரிக்கோள் அந்த இருக்குல்ல எடுத்துட்டு வந்துட்டேன்.
அதாவது யாருக்கு, அதாவது என்ன அனுப்புறாங்கன்றது என்னைக்குமே முக்கியமே கிடையாது எங்களுக்கு. அதாவது எந்த சூழ்நிலை அதை நம்ம திங்கவே முடியாம போச்சு.
இந்த அன்னைக்கு போன வாரத்துல ஸ்வீட்லாம் செஞ்சு அனுப்பியிருந்தாங்க பார்த்தீங்களா, முறுக்கு பாக்கெட்லாம்.
இருந்தாலும் நம்ம ஒரு ஸ்வீட் செஞ்சோம், அதை வந்து அனுப்பியே ஆகணும் அவங்களுக்கு, அப்போ நம்ம அப்படின்னு நினைச்சு அனுப்புறாங்க பாத்தீங்களா, அதுதான் எங்களுக்கு ஒரு முக்கியம்.
அதை செய்யி அந்த அந்த ஸ்வீட்டை செய்யும் போது அவங்க மனசு மொத்தம் நிறைஞ்சு நம்ம தான் இருந்திருப்போம். இந்த பொருளை அவங்க வாங்கும் போது அவங்க மனசு ஃபுல்லா நம்ம தான் இருப்போம். எப்போ நம்ம இருப்போம், இருந்தாலும் கொஞ்சம் ஸ்பெஷலா என்னன்னா இந்த ஒரு பொருளை நம்ம வாங்க போகும்போது அதை தேர்ந்து இப்படி எடுக்கும் போது உங்க மனசுல மொத்தம் நம்ம தான் கவர் பண்ணியிருப்போம்.
என்னப்பா என்ன ஓடு நீ வெளியில
பேசுங்க. இல்ல நான் சும்மா போனேன் அந்த இதுக்கு. அப்புறம் அக்கா உங்க நெஞ்சு வலி எல்லாம் எப்படிக்கா இருக்கு அப்படின்னு கேட்டீங்க.
ஏலக்காய்
இல்லைங்க எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை. நம்ம
பிரச்சனை இல்லை, நம்ம ஸ்கேன்லாம் பண்ணி பார்த்துட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. டாக்டர்லாம் கன்சல்ட் பண்ணி பார்த்துட்டோம், எந்த விதமான பிரச்சனையுமே இல்லாத, பயப்படக்கூடிய அளவுக்கு எந்த விதமான பிரச்சனையுமே உங்க உடம்புல ரெண்டு பேர் உடம்புலயுமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
அப்ப தைராய்டு இந்த மாதிரிலாம் இருக்கான்னு கேட்டிருந்தாங்க. இருங்க கேட்டிருந்தாங்க. அதெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க, கடவுள் புண்ணியத்துல ஒண்ணும் இல்லை. டீ செட்டு
டிஷர்ட் எத்தனை சொட்டு இல்ல, டிஷர்ட் தான்மா.
டீ செட்டா சுற்றா திரும்பங்கடி வச்சு பாக்குறேன். டீ செட்டு தான், சிமெண்ட் கலரு, நல்லா இருக்குங்க.
டிஷர்ட் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, உண்மையிலே நல்லா இருக்கு, நல்ல கலரும் கூட. ஐயோ ஜிப்பு வச்சு, எனக்கு இந்த ஜிப்பு வச்சு டிஷர்ட் இது வரைக்கும் நான் வாங்கினதே கிடையவே கிடையாது. பட்டன் வச்சு தான் வாங்கியிருக்கேன். முதல் முதலாக ஜிப்பு வச்சு டிஷர்ட் வந்திருக்குது. ஓகே, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
அவுக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும், பட்டன் மாட்ட ரொம்ப கஷ்டப்படக்கூடாதுல்ல, அதனால தான் இருக்கு பட்டன் வச்சது.
ஆமா ஆமா.
இதுவும் டீ ஷர்ட் தான், பிளாக் கலரு.
Black colour. ஆனா நேத்து நான் என்ன நினைச்சேன் அப்படின்னு கேட்டாக்க, இந்த பிளாக் கலர் தம்பியோட சட்டை எடுத்து போட்டேன் பாத்தீங்களா, அப்ப நான் நினைச்சேன் பிளாக் கலர்ல நமக்கு டிஷர்ட்டே கிடையாது அப்படின்னு நான் நினைச்சேன்.
உங்க மைண்ட் இதை கேட்ச் பண்ணிட்டாங்க. என்னங்க
அதுதான் நேத்து தானமா எதேச்சும் நினைச்சேன்.
இந்தாங்க, இது ஒரு டீ ஷர்ட், அரக்கு கலர்.
ஓஹோ ஹோ ஹோ, இன்னும் கலர் கலரா உனக்கு மேட்சிங் மேட்சா மேட்சிங் மேட்சா போடுறதுக்காகவே வந்துச்சு பாத்தீங்களா. அது நல்லா இருக்கு இந்த கலர் கலர். என்ன
எப்படியும் சம்பாரிச்ச காசெல்லாம் மொத்தமா இங்க அனுப்பிட்டாங்கன்னு நினைக்கிறேன், அது மட்டும் நினைக்கிறேன்.
அதான பாக்குறேன்.
இந்தாங்க, இது ஒரு ப்ளூ கலர், நல்லா இருக்கு. எல்லா டீ ஷர்ட்டுமே சூப்பரா இருக்குங்க. 4 டீ ஷர்ட் இருக்கு, 4 டீ ஷர்ட்டுமே சூப்பர்.
சூப்பரா இருக்கு, உண்மையிலேயே சூப்பரா இருக்கு.
அதாவது உடம்பு கரெக்டான அளவுக்கு எடுத்துடுறீங்க, அதுதான் ஒரு விஷயம்.
பாக்குற தினம் பாக்குறாங்கல்ல, இது இதே அளவு உங்க உடம்பு இந்த அளவுக்கு டிஷர்ட் எடுத்துருவோம் அப்படின்னு நினைச்சு எடுக்கிறத. இப்ப நம்மள மாதிரி சில பேர் நம்ம கடைக்கு போறோம், நம்ம அப்பா வெளிநாட்டுல இருக்கிறாங்க, நம்ம அப்பா எல்லாருமே நம்ம அம்மா எல்லாருமே ஊர்ல இருப்பாங்க. இப்ப அப்பா அண்ணனுக்கு ஒரு சட்டை எடுக்கணும்னாக்கா அண்ணன் எப்படி இருப்பாரு, இப்படிதான் இருப்பாருன்னு யாரையாச்சும் ஒரு ஆளா காமிச்சு இதுதாங்க உங்க உடம்பு இப்படித்தான் இருப்பாங்கன்னு காமிச்சு நம்ம அளவெடுத்து எடுக்கிறது இல்லையா, அந்த மாதிரி எடுத்துட்டு இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் அனுப்பி அந்த நட்புக்கு ரொம்ப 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 நன்றி,
எல்லா உள்ளங்களுக்கும், அதாவது இந்த ட்ரெஸ் அனுப்புன நம்ம உறவுகளுக்கா இருக்கட்டும், நிறைய கிஃப்ட் அனுப்புன, இப்போ முத்து பிறந்த நாள்னு சொன்ன மாசத்துல சொன்ன தேதியில இருந்தே கிஃப்ட் நிறைய வந்துகிட்டு இருக்கு, நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க. எல்லாருக்கும் அனுப்புன எல்லாருக்குமே எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள்.
மனமார்ந்த நன்றி.
ஓகேங்களா?
இந்த ஓகேங்களாவை மட்டும் நீங்க கிளிக் பண்ணி கிளிக் பண்ணி வந்து இந்த வீடியோல மட்டும் எத்தனை ஓகேங்களா நாங்க ரெண்டு பேரும் சொல்லியிருக்கோம்ன்றத நீங்க கவனிச்சு பாருங்க. எல்லா வீடியோலயும் இந்த ஓகேங்களா அப்படின்றது வந்து நிறைய இருக்கு. ஏன்னா எங்களுக்கு அது வந்து ஒரு தொட்டில் பழக்கம் மாதிரி ஆயிப்போச்சு. அது அப்படியே தொடங்கி தொடங்கி வந்துட்டே இருக்கும். ஓகேவா? அந்த ஓகேவான்றது ஒரு நான் ஓகேவா இவங்க ஓகேங்களா அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க.
அது என்ன பண்ண, நாங்களும் விடலாம்னு நினைக்கிறேன், வந்துருது அல்லாவின்னு.
ஆமா, வேற என்ன பண்றது?
என்ன
சரி ரைட்டு, கிஃப்டை பிரிச்சாச்சு, பேச வேண்டியதை பேசியாச்சு. பாக்கி பேச வேண்டியதெல்லாம் வேற வேற வீடியோல பேசினால இதுல பேசுறதுக்கு என்ன எது உண்மை இல்லை. எங்களுடைய கருத்து இந்த கிஃப்ட் எப்படி இருந்துச்சு என்ன ஏதுன்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்.
பாய்.